ஐயோ, இவர் என்ன எழுதிட்டே இருக்காரு? நைஸா இங்க இருந்து ஓடிட வேண்டியதுதான்.
நீ சொல்றது சரிதான்.
தாத்தா,
அடே டே டே, வாங்க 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 வாங்க. அழகி,
இவர் என்ன எப்ப பார்த்தாலும் இந்த அழகியவே கொஞ்சிட்டு இருக்காரு. நாம் ஏதாவது பேச போனா பிஸியா இருக்கேன் பிஸியா இருக்கேன்னே சொல்றாரு.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் உங்களுக்கு மீச வரைஞ்சு விடவா?
ஐயோ, மீசெல்லாம் எனக்கு வேணவே வேணாம்பா. மீசைனாலே எனக்கு பயம், அதனாலதான் நான் மீசையே வச்சுக்கல.
அப்ப வேற என்ன விளையாட்டு விளையாடலாம்?
நீங்க தான் எனக்கு டீச்சர்.
ம் ம் சரி சரி.
எனக்கு டியூஷன் எடுக்கிறீங்களா? சீக்கிரம் சொல்லி கொடுங்க.
எங்க ஆசிரமத்துல சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் உங்களுக்கு சூப்பரா சொல்லித்தரேன், சரியா?
சரி சரி, சொல்லிக்கொடு சொல்லிக்கொடு.
நானு நன்னெறி கிளாஸ் அட்டன் பண்ணேன். அந்த கிளாஸ்ல கோவமே படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
Oh, very good very good.
யாருக்காவது கோவம் வந்தா அவங்க உடனே அமைதியா இருக்கணுமா.
ஆ
அதுக்கப்புறம் அந்த கோவம் அவங்க மனசை விட்டு சீக்கிரமா போயிடுமா.
ஆ, அப்படியா?
அதனால எப்ப கோவம் வந்தாலும் 1 2 3ன்னு 20 வரைக்கும் எண்ணணுமா.
ஆ, ஓ
எண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கோவப்படணுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணா அந்த கோவம் நம்ம கிட்ட இருந்து ஓடி போயிடுமா.
ஓ, அடே,
கோவப்பட்டா நம்மளோட ஹெல்த்துக்கு தான் கெடுதலாம்.
அப்படியா? எல்லாரும் கை தட்டுங்க. வெரி குட் வெரி குட், என் செல்லம்.
சும்மா வெரி குட் வெரி குட்னு சொல்லி அந்த குழந்தையை ஏத்தி வர்றதே இவர் தான்.
ஹே அழகி, உனக்கு என்ன பெரிய இவன்னு நினைப்பா? என்ன பண்ணி வச்சிருக்க நீ? இந்த வீட்ல உன்னை கேக்குறதுக்கு ஆள் இல்லாம போச்சு. என்ன வேலை பண்ணி வச்சிருக்க உன்ன?